திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. திருவாசகம் திருச்சதகம் முதலாம் பாகம். மெய்யுணர்தல். அருளிய தலம் திருப்பெருந்துறை. அருளி செய்தவர் மாணிக்க வாசகர் பெருமான். சதகம் என்பது நூறு பாடல்களின் தொகுப்பாகும். இங்கே மெய்யுணர்தல் என்பது சிவமாகிய உண்மையை உணர்ந்து கொள்ளுதலாகும். சிவத்தின் மேல் பக்தி கொண்டு உணர்ந்து மெய் சிலிர்த்து கண்ணீர் மல்க சிவபெருமானை உணர்ந்து கொள்ளுதலே மெய்யுணர்வு என்பது. திருவாசகத்தை நாம் பாராயணம் பண்ணும் பொழுது திருச்சதகம் பாட பாட கண்ணீர் மல்க எம்பெருமான் நம்மை எல்லாம் ஆட்கொள்வார். அவ்வளவு அற்புதமான பதிகம் மெய்யுணர்தல் முதலாம் பாடல். திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: எல்லாவற்றையும் உடையவனே, உனது மனம் நிறைந்த திருவடியை பெறுவதற்கு என் உடல் புலகித்து நடுநடுங்கி கைகளை தலைமேல் வைத்து கண்களில் நீர் வடித்து மனம் புழுங்கி பொய் நீங்கி உன்னை குறித்து வணங்கி துதிக்கின்ற ஒழுக்கத்தை நான் தளர விடமாட்டேன். ஆதலால் எனது நிலைமையை நீ நோக்கி உன் அடியாருள் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்வாயாக. என் அப்பனே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, என்னை ஆட்கொண்டு உம்மை உணர்ந்து கொள்ளுவதற்கு திருவருள் செய்வாயாக. திருச்சிற்றம்பலம்.